அதிமுக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட சிறுபான்மையினர் நலப்பிரிவு தலைவரான மறைந்த எம் எஸ் அப்துல் மஜீத் அவர்களின் ஐந்தாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு படத்திறப்பு மற்றும் மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்வு சென்னை பாடியில் கடந்த இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று காலை பத்து மணி அளவில் அதிமுக அம்பத்தூர் பகுதி மற்றும் சிறுபான்மை பிரிவு கழகச் செயலாளரும் மறைந்த எம் எஸ் அப்துல் மஜீத் அவர்களின் மகனுமான ஏ ரஃபி மஜீத் அவர்கள் ஏற்பாட்டில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சர் அப்துல் ரஹீம் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அலெக்சாண்டர் அவர்களும் கலந்து கொண்டு மறைந்த எம் எஸ் அப்துல் மஜீத் அவர்கள் புகைப்படத்தை திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
இங்க பாருங்கண்ணா. நான் ஆட்டாத ஆட்டாத. தல நீ தானா? தல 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 கொஞ்சம் முன்னாடி போவாது தல. அண்ணன் போட்டாரு. ஏ குறுக்கில் வராதீங்கண்ணா.
இதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவருக்கும் மதிய உணவாக பிரியாணி வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்த முன்னாள் அமைச்சர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் ஏ ரஃபி மஜீத் நன்றி தெரிவித்தார்.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வந்து நீங்களும் தெரிவிங்க அண்ணா கொஞ்சம். சைடுல சைடுல டானி எப்படி வந்துரு.
சின்ன சின்ன நான் எடுக்கிறேன்.
டானி கேமரா வருது.
ஓகே என்ன என்ன என்ன.
அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க, மறைக்காதீங்க மறைக்காதீங்க.
சார் பாருங்க.
எம்எஸ்எம் துடுப்பே. ரொம்ப மறையுமா லைட்டா. ஆ ஓகே.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
வாங்கணும், தயவு செய்து வாங்காதீப்பா தம்பி.
நீயே சொல்லு, எல்லாரும் சொல்லணுமா இல்லையா?
அண்ணா, ஒரே பக்கமா வாங்கண்ணா.
இல்லையாண்ணே, அது நீங்கள் தான் அமைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
நாகராஜனா, ஓ நாகராஜனா,
டக்குனு
ஓ நாகராஜனா, வா வா வா.
உக்காரு உக்காரு. ஏய், ஹோட்டல்ல உக்காரு.
வாங்கிட்டியா?
வாங்கிட்டியா?
இப்படி அமுச்சிட்டு திருப்பி இந்த பக்கம் வரக்கூடாது. அப்படி போ, அப்படி போ, அப்படி போ. சரி, இந்தா பிஸ்மில்லா, இந்தா. வாடா வாடா, சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா.
ஆ, மாமா கூட இந்தா, புடி மாமா.
டாடி டாடி எங்க டாடி கொடுத்த கிஃப்ட்.
மாமா தீபக்.
கொஞ்சம் எடுத்துன்னு போயிடுறா, அவங்க வாங்கி.
ஆ, தீபக் இன்னொன்னு கொடுத்துருமா. வா லட்சுமிம்மா, கை ஓகேவா? வீடு மட்டும் வேணும் உனக்கு. வந்து நீ என் வீட்டுல தங்குற, எம்எஸ்எம் வீட்டுல தங்கு போ. நம்ம வீட்டுல தங்கு, நான் சொல்றேன் போ.
ஏதோ அந்த மாதிரி கொடுப்பா பெரியம்மா.
வேற யாரு? ஏய்.
வர முடியாது.
வா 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 ரீட்டா வா. இந்த மாட்டின சேர்த்து வாடியா.
ஏய்,
ஃபோன் பண்ண லேட்டா வரேன். அம்மா வந்துரு வந்துரு. ஏய், நபீல் வாடா.
வாங்கி கொடு, அவங்களுக்கு வாங்கி கொடு.
இல்ல இல்ல, ரெண்டு கூட சேவாக்கு அப்பாவுடைய இருக்கு.
Okay okay.
ஏய், திரும்ப.